வணக்கம். நிஃப்டி ஜூலை ஃபியூச்சர்ஸ் ட்ரெண்ட் ஜூலை இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று எப்படி இருக்க போகிறது என்பதை பற்றி இந்த வீடியோ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ எடுக்கப்பட்ட நேரம் காலை எட்டு மணி முப்பத்தெட்டு நிமிடம், ஜூலை இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இப்போ வெள்ளிக்கிழமை க்ளோஸ் ஆகிருக்கிறது இருபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி இருபத்தொம்போது புள்ளி பத்து. இப்போ கிஃப்ட் நிஃப்டி ட்ரேட் ஆகிட்டுருக்கிறது இருபத்தி நாலாயிரத்தி நானூற்றி பதினாறு அப்படின்னு வர்த்தகமாயிட்டிருக்கு. கிட்டத்தட்ட வெள்ளிக்கிழமை க்ளோஸ் ஆன அதை விட நூறு புள்ளிகளுக்கு மேலே குறைவாக ஓப்பன் ஆக போகிறது. இப்போ இந்த பெஞ்ச் மார்க்காக கிஃப்ட் நிஃப்டி லெவலை வச்சுக்கிட்டு இந்த நிலையில் ஓப்பன் ஆகும்னு எதிர்பார்த்தா, இதை பெஞ்ச் மார்க்காக வச்சா, வெள்ளிக்கிழமை கேண்டில் வச்சு செக் பண்ணால் என்னுடைய ஃபார்முலா படி ட்ரெண்டு டவுனு. சரி, இப்போ இருபத்தி நாலாயிரத்தி நானூற்றி பதினேழு பதினாறில் ஓப்பன் ஆகுதுன்னு வச்சுக்கோ. இதற்கு மீ கீழே வர்த்தகமானால் டவுன் ட்ரெண்டு, டவுன் டார்கெட் இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றம்பத்தெட்டு, இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி ஏழு மல்டிப்புள் சப்போர்ட் லெவல்ஸு. சரி, இப்போ இருபத்தி நாலாயிரத்தி நானூற்றி பதினாறுக்கு மேலே வர்த்தகமாச்சுன்னா நான் சொல்லும் டவுன் ட்ரெண்ட் நடக்க வாய்ப்பில்லை. அப் ட்ரெண்ட் அப் ட்ரெண்டு இருபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு, இருபத்தி நாலாயிரத்தி அறநூற்றி முப்பத்தாறு மல்டிப்புள் ரெசிஸ்டன்ஸ் லெவல்ஸு. சரி, இப்போ நான் மேல்நிலைகளையும் சொல்லிட்டேன், கீழ்நிலைகளையும் சொல்லிட்டேன். இதற்கு மேல், அதாவது இருபத்தி நாலாயிரத்தி அறநூற்றி முப்பத்தாறை கடந்தால் இருபத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தெட்டு வரை ரேலி இருக்க வாய்ப்புண்டு. சரி, கீழே இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி ஏழை உடைத்தால் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரத்தி இரநூத்தி பன்னிரெண்டு வரை விழ வாய்ப்பு. இதற்கு தகுந்தாற்போல் வர்த்தகத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். எங்களது யூடியூப் வீடியோவை லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள் மற்றும் ஷேர் செய்யுங்கள். மேலும் எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறவாமல் பெல் ஐக்கானை அழுத்துங்கள். பெல் ஐக்கானை அழுத்துவதன் மூலம் புதிய வீடியோக்கள் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துவிடும். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.